தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அதிமுக மூத்த தலைவர் காலமானார். அதிமுக மூத்த தலைவர் காலமானார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மூத்த தலைவர் பெருமாள். இவர் கிருஷ்ணகிரி மாவட்டத்தை சார்ந்தவர். கிருஷ்ணகிரி மாவட்ட பொருளாளராகவும் வாரிய தலைவராகவும் பதவி வகித்தவர். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியில் செல்வி ஜெயலலிதா காலத்தில் அரசாங்கத்தின் திட்டங்களை மக்களிடம் கொண்டு போய் சேர்த்ததில் முக்கிய பங்காற்றியவர் பெருமாள். அவருடைய சேவையை பாராட்டும் விதமாக செல்வி ஜெயலலிதா அவரை ராஜ்யசபா எம்பி ஆக்கினார். அதிமுகவுக்கு விசுவாசமாக இருந்தவர். செல்வி ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவில் அவர் செயல்பட்டு வந்தார். அவருக்கு உடல் நலக்குறைவு ஏற்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். சமீப காலமாகவே உடல் நலக்குறைவினால் அவதிப்பட்டு வந்தார். நேற்று நள்ளிரவு பெருமாள் காலமானார். அதிமுக மூத்த தலைவர் பெருமாளுடைய மரணம் அனைத்திந்திய அதிமுகவுக்கு மிகப்பெரிய இழப்பு. அது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. பொதுவாக கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அதிமுக கரைந்து வரும் சூழ்நிலையில் அதிமுகவை கட்டி காத்தவர் பெருமாள் என்பது குறிப்பிடத்தக்கது.